கலகலத்திலே நீ கடு சரி புரியப்பா. இன்னைக்கு வாசப்படி மொழி இன்னைக்கு வர்ண மொழி வளமட்டேன். நாங்கள் வந்து இழைச்சோம்னா என் வாசம் வந்து நிற்பீங்களா? இன்னைக்கு தெலுங்கு வடி மொழி எனக்கு தெலுங்கு மொழி வளமுட்டு இன்னைக்கு நாங்கள் தேடி இழைச்சோம்னா எங்க தேசம் வருவீங்களா? எங்க தேவை பொண்ணாரும்மா? இன்னைக்கு மாமா முட்டி தென்னையில இன்னைக்கு மலை கட்டி தங்கையில இந்த மலை வருத்தம் இல்லை, உனக்கு மாமாவோட சொந்தம் இல்லை. இன்னைக்கு அத்தை விட்டு திண்ணையில இன்னைக்கு அரும்பு கட்டி தங்கையில இன்னைக்கு அரும்பு வருத்தம் இல்லை, உனக்கு அத்தை விட சொந்தம் இல்லை. அப்பா நான் கேட்குறப்பா, நான் என்னதான் கத்துனாலும் உன் கதையில கேட்காதப்பா. இன்னைக்கு கட்டி பெருங்காயம் இன்னைக்கு கரையை விட்டு இருந்தப்பா, நீ கணத்த மழையில நீ கரைஞ்சோடி போனியப்பா. நீ பிஞ்சு பெருங்காயம் நீ பெரிய பட்டு இருந்த இந்த பெருத்த வெள்ளத்துல நினைக்கு பிரிஞ்சோடி போறியப்பா. அப்படி வடக்கு தெருவிலையும் எனக்கு வலைய வந்து வித்தாலும் அப்படி என்ன பத்தாயா இருந்தா இன்னைக்கு வலையாத வலை மதிப்ப அப்படி வலிக்காத படும்ப. ஆயிரம் பேர் இருந்தாலும் இன்னைக்கு நாங்க தனிமரம் நினைக்கிறோம்மா. இன்னைக்கு தெற்கு தெருவிலையும் இன்னைக்கு தென்னாண்ட வெதிலையும் இன்னைக்கு தேனு வந்து வித்தாலும் இன்னைக்கு திகட்டாதது நம்ம.
இன்னைக்கு ஊரடிக்க தானே இருக்கு, எங்களை உள்ள வைக்க தானே இல்லை. நாங்கள் என்ன பாவம் செஞ்சோம்மா? எங்கள் வர்க்கமே இல்லைன்னு இந்த வருத்தத்தோட குதிரண்ண. எப்பா எப்பா, அப்படியே பார்க்குறியே, அப்படியே பார்த்துட்டு உக்காந்துறியே. உன் பிள்ளைகளுக்கு நல்லதை சொல்லி கொடுத்துட்டு போயிருந்தேனா நீ என்ன உட்கார வச்சீனா நீ எப்படி பாப்பானுவோ? ஏன் உனக்கு போதாம இருந்தாக்கோ நீ எத்தி தான் விட்டுட்டு நீ போனாலும் போயிட்டப்பா. அதையே பிடிச்சிட்டானப்பா அவனுவான். வரக்கூடாது, அவளை விடக்கூடாது, வரக்கூடாது, விடக்கூடாது. நான் அதையே நினச்சிட்டு சாதிச்சிட்டப்பா நீ.